உடல் ஆரோக்கியத்துக்கு மேல அக்கறை செலுத்துவாங்க. வருமுன் காப்போம் அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உடம்ப வந்து தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. என்ன நன்றி சொல்லணும். இப்ப என்னென்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரியாயி?
எனக்கு வந்து இப்போ கிட்னியில் வந்து கல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முட்டி வலி கிடையாது, இடுப்பு வலி கிடையாது. சொரியாசிஸ் வந்து எனக்கு தலை ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை, கம்ப்ளீட்டா.
இல்லை, கம்ப்ளீட்டாக இல்லை. இந்த முட்டி மட்டும் இருக்குது.
நல்ல சவுண்டா கை தட்டும்.
இருக்குது.
முட்டியில மட்டும் இருக்கு.
ஆமாம், இந்த ரெண்டு முட்டியில் மட்டும் இருக்குது. மிச்சம் தலை ஃபுல்லாக போயிடுச்சு. இல்லை, போயிடுச்சு.
எல்லாமே போயிருச்சு.
ஆமாம், இந்த பியூட்டி வாட்ரு.
ஓகே. பியூட்டி வாட்டர் அடிக்கிறீங்களா டெய்லி?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
மூஞ்சி நிறைய கடைக்கு கொண்டு குளிப்பேன். இப்போ கொஞ்சம் கம்மியாக கிடைக்கலாம். மூஞ்சில் ஸ்ப்ரே மட்டும் பண்ணிட்டு இருக்கேன்.
இதை வாங்கி குளிச்சிருக்கீங்க?
ஆமாம், குளிச்சிருக்கேன். ரெண்டு பாட்டில் கொண்டு போய் குளிச்சிருக்கேன்.
வெரி குட், வெரி குட். சரி, ஓகே. வேற சுகர் சொன்னீங்க?
சுகர்லாம் கிடையாது. இன்ஃபெக்ஷன் வந்து 7 நாளில் எனக்கு சரியாயிடுச்சு.
7 நாள்ல சரியாயிடுச்சு.
ஆமாம், வந்து 7.
நல்ல சவுண்டா கை தட்டும்.
அவங்களோட கிட்னி ஸ்டோன் வந்து ஃபஸ்ட்டு 8.6 இருந்துச்சு. 28 நாள் கழிச்சு தெரப்பி திரும்பி அகைன் போய் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்தாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து மேட் தெரப்பி, ஸோ ஒரு கிளாஸ் வாட்டர், ஜேடு வாட்டர் குடித்தாங்க. அகைன் 28 டேஸ் கழிச்சு தெரப்பி எடுக்கும்போது 8.6லேருந்து 8.2, அதாவது 2 mm வந்து அவங்களுக்கு கிட்னி ஸ்டோன் வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சு.
கம்மியாயிருச்சு.
அது சொரியாசிஸும் கம்மியாயிடுச்சு.
உங்க இது வச்சிருக்கீங்களா கையில?
ரிப்போர்ட் இருக்கு.
எடுங்க. சக்சஸ் ஆனது எவ்வளோ?
42 mmலேருந்து 47 mmலேருந்து 33 mm.
47ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 33 வந்து வரைக்கும் கம்மி ஆயிருக்கு. நல்ல சவுண்டா கை தட்டணும். செராகேர்ல வந்து பாத்தீங்கன்னா நோய்கள் குணமாகும் வார்த்தைகளால் மட்டும் சொல்லாமல் நிரூபிச்சு காட்டுவோம். என்ன செய்து காட்டுவோம்? நிரூபிச்சு காட்டுவோம். எல்லாருக்கும் பிளட் ரிப்போர்ட் எடுங்க, இந்த ரிப்போர்ட் எடுங்க, அந்த ரிப்போர்ட் எடுங்கன்னு சொல்றதுக்கு காரணம் உங்க கண்களால் நீங்களா பார்த்து கொள்ள வேண்டும். அப்பதான் என்ன வரும்? நம்பிக்கை வரும். நம்பிக்கை வந்தாதான் இதை நீங்க தொடர்ந்து பயன்படுத்துவீங்க. தொடர்ந்து பயன்படுத்தினா ஆரோக்கியமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். வேற என்ன முன்னேற்றங்கள் கிடைச்சிருக்கு?
அது வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கும் கேன்சரு, எங்கள் அப்பாவுக்கும் கேன்சரு.
வீட்டுக்காருக்கும் கேன்சரு, அப்பாவுக்கும் கேன்சர்.
எங்கள் அப்பாவுக்கும் கேன்சர், ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்று போல் கேன்சர்.
அதனால் நான் கொஞ்சம் பயப்பட்டேன். நானும் இப்படி ஆகிட்டேன்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டேன். இந்த கிட்னியில் கல் வந்தப்பறம் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அதனால் எங்கள் தாத்தா சொன்னோன்னா வந்தப்பறம் எனக்கு இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன். அதனால் என் குழந்தைங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இப்போ மேட்டு, இந்த போட்டான் பெல்ட்டு, என் பேத்திக்கு வந்து மூக்கில் வந்து சதை வளருது. ஆனால் போட்டான் பெல்ட்டு அவளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி
Okay, very good, very good. அதாவது இப்ப இந்த மேட்டையும் போட்டான் பெல்ட்டையும் நீங்க வீட்டுக்கு கொண்டு போறீங்க.
ஆமாம் கொண்டு போகிறேன்.
மெயினா யாருக்காக? உங்களுக்காகவா?
எனக்கு என் குழந்தை, எங்கள் வீட்டுக்காருக்கு வந்த நோய் யாருக்கும் எங்கள் வீட்டில் வரக்கூடாது. ஆமாம்,
என்ன கேன்சர் அவருக்கு?
அவருக்கு வந்து வயிற்றுல வந்து பிளட் கேன்சர்.
Blood cancer.
அப்பாவுக்கு வந்து காதில்.
அப்பாவுக்கு வந்து காதுல. இப்ப இதை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தா அவங்களோட பிரச்சனை சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பாக சரியாகும், சரியாகும்.
கண்டிப்பா சரியாகும்.
ஆமாம், அந்த நம்பிக்கை தான் எனக்கு. எனக்கு வந்து இங்கே வந்து நல்லா சரியா நான் வருவேன். வந்து இந்த ஜெயமாற்றுக்கு எனக்கு தாவி ஆயிடுச்சு. இருந்தாலும் என் குழந்தை
நம்ம ஆரோக்கியம் தான் செல்வம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல பணம் தான் செல்வம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஆமாம், ஆரோக்கியம் தான் சார், ஆரோக்கியம் தான் சார். நம்ம நல்லா இருந்தால் நாளைக்கு சம்பாத்தியம் பண்ண முடியும்.
Thank you, thank you.
அதுதான் சொல்லுங்க.
ஆரோக்கியம் தான் செல்வம். உடல் இல்லாமல் என்னால் என்ன செய்ய முடியும்? ஆரோக்கியம் இல்லாமல் வெற்றி என்பது முடியுமா? முடியாது. ஆரோக்கியம் இல்லாமல் யாராலும் வெற்றி பெற முடியாது. ஆரோக்கியம் இல்லாமல் எதையும் அனுபவிக்க முடியாது. குழந்தைகள் கூட அன்பு, பாசம், கணவர் கூட சுற்றுலா போறது, கல்யாணத்துக்கு போறது, எங்க போனாலும் நமக்கு என்ன பண்ணணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னா நமக்கு ஆரோக்கியம் இருக்க வேண்டும். ஆரோக்கியம் இருந்தால் மட்டுமே அனுபவிக்க முடியும். இப்ப புக் பண்ண வந்திருக்கீங்க, நீங்க எவ்வளவு கொடுத்து புக் பண்றீங்க?
ஆ, 35 பாதி அமௌண்ட்.
35,000 பாதி அமௌண்ட்டு. என்ன 403 மேட்டு போட்டான் பெல்ட்டு 65,000ல 35 புக் பண்றீங்க. இதை வாங்குறதுக்கு பெரிய பணம், இதோட விலை ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்னோட இதுக்கு ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி தான்.
இல்லை, எப்படின்னா நான் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கஷ்டம், நான் இல்லைன்னு சொல்ல. எப்படியாலும் இதை வாங்கினா நம்ம குழந்தைங்களும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குமே, இந்த சம்பாத்தியம் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம், கடன் வேண்டாம் வாங்கலாம்னு சொல்லி என் பையன்கிட்ட சொன்னேன். சரிம்மா வாங்கிக்கோங்கன்னு சொல்லி வாங்கிட்டேன்.
ஓகே, நல்ல சவுண்டா கை தட்டுவோம்.
செராகேருக்கு வர்றவங்க யாருமே கோடீஸ்வரனும் லட்சாதிபதிலாம் கிடையாது. ஜாஸ்தி 90%, 99% எல்லாமே மிடில் கிளாஸ் பீப்புள், கஷ்டப்படுறவங்க, மருந்து மாத்திரை கூட வாங்க முடியாதவங்க, பென்ஷன் வாங்குறவங்க, பசங்க வந்து இருந்தும் ஒண்ணுமே செய்யல என் பையன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற அப்பா அம்மாக்கள், இவங்க தான் செராகேருக்கு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? யாரும் கோடீஸ்வரர்களோ இல்லை லட்சாதிபதிகளோ இங்கே வர்றது கிடையாது. எல்லாம் ஆன்லைனில் அவங்கெல்லாம் இதை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. இங்கே வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் இதை வாங்குவாங்க. ஏன் அப்படின்னா இனிமேல் கஷ்டமே படக்கூடாதுங்கிறதுக்காக. என்ன கஷ்டப்படக்கூடாது? வலி வேதனை, அலைச்சல், இந்த மருத்துவமனை அந்த மருத்துவமனை, இந்த மருந்து அந்த மருந்து, இந்த ஊசி அந்த ஊசி, இந்த ஆப்ரேஷன் அந்த ஆப்ரேஷன், கர்ப்பப்பையை கட் பண்ணி எடுக்கிறது, பித்தப்பையை கட் பண்ணி எடுக்கிறது. கடவுள் கொடுத்த இந்த இயற்கையான உறுப்புகளை கட் பண்ணி எடுக்காம உங்களை பாதுகாக்கும் செராகேர். நேற்று துபாயில இருந்து ஒரு ஃபோன் எனக்கு. இங்க நம்மள்ட்ட தெரப்பி எடுக்கிற சிஸ்டர், சார் பாஸ்கர் சார் நல்லா இருக்கீங்களா? யார் பேசுறீங்க? தெரப்பி எடுக்க வந்துட்டு இருந்தேன், என் பேர் தெரியாதா சார் உங்களுக்கு? எனக்கு வந்து கர்ப்பப்பையில் என்னாச்சு பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மாவும் வந்து சொன்னாங்க. இப்போ செக் பண்ணி பார்க்குறப்ப கர்ப்பப்பையை எடுக்க வேணாம்னு அதே டாக்டர் சொல்கிறாரு. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு நீங்கள் புக் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் இனிமேல் மருந்து மாத்திரை ஆப்ரேஷன் ஊசி யாரையுமே விடாது. செராகேர்.